Friends, painting நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வெளிப்புற சுவருக்கு வந்து நண்பர்கள் நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இப்போ இன்டீரியரில் வைக்கிற பட்டி வெளியே வைக்கலாமான்னு. அப்படி வைக்கக்கூடாது. இன்டீரியர் பட்டி எக்ஸ்டீரியர் பட்டின்னு தனித்தனியாக இருக்குது. இன்றைக்கி வந்து எக்ஸ்டீரியர் பட்டியை வந்து தெளிவான ஒரு பட்டியை வந்து உங்களுக்கு மெயினாக வந்து இன்றைக்கி விளக்க போகிறேன். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மெயினாக வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் இந்த மெட்டீரியல் எப்படி பயன்படுத்துகிறோம், அது எப்படி தரத்தில் இருக்குது, அது ரேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். வாங்க இப்போ அதை வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு நான் வந்து விளக்குறேன். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் நம்ம தண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ பார்க்கலாம், ரெண்டு ஒரே அளவு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ எக்ஸ்டீரியர் புட்டியை வந்து இதுலேயும் போட்டு காட்ட போகிறோம், இதுலேயும் வந்து போட்டு காட்ட போகிறோம். இது வந்து இப்போ நம்ம பெர்ஜரில் காட்ட போகிறோம். இது வந்து இன்னொரு கம்பெனியில் காட்ட போகிறோம். கம்பெனி நேமை வந்து நம்ம சொல்லலை, அதனால் வந்து ரெண்டுலேயும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து மெயினான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வாங்க. அப்படி இப்போ நான் சொன்னது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நம்ம பெர்ஜர் பெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து இன்னொரு கம்பெனியில் நம்ம வாங்கிட்டு வந்திருக்க பட்டி. இப்போ இது ரெண்டையும் வந்து உங்களுக்கு நான் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து மொதல் இன்னொரு கம்பெனியில் வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பட்டியை வந்து இப்போ நம்ம போடுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கலாம் உள்ளே எப்படி போகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம போடக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டுருக்குங்களா, அப்படியே மேலேயும் பாருங்கள். நம்ம போடக்கூட பட்டி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து இறங்கிரும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெர்ஜரில் இப்போ வாங்கிட்டு வந்திருக்க பட்டியை பாருங்கள். நீங்கள் கண்கூட பார்க்கலாம், தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம போட்ட பட்டியை நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம போட்டுக்கிருக்கோம் பாருங்கள், ஒரு ஒட்டு கூட உள்ளே இறங்காது பாருங்கள் நண்பர்களே. இதில் நான் போட போட அந்த பவுடரோட இதை பாருங்கள் எப்படி மிதக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ வெயிட் ஏற்றிருக்குன்னு பாருங்கள், மேலேயும் பாருங்கள். இப்போ நம்ம எவ்வளோ பட்டி போட்டுக்கணும் பாருங்கள். உங்களுக்கு இந்த பட்டி வந்து மிதக்கத்தான் செய்யும், கீழே இறங்காது.
ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், இப்போ மேலே எப்படி மிதக்குன்னு பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பட்டியை மேலே பாருங்கள், மேலே கரையவே செய்யாது. இதே வந்து பக்கத்தில் பாருங்கள், இந்த பட்டியில் வந்து கீழே போயிடுச்சு. கீழே நீங்கள் பார்க்கலாம் இப்போ எவ்வளோக்கு இருக்குன்னு பாருங்கள். இது தண்ணியில் மிதக்குது, இது மிதக்கலை பாருங்கள், அப்படியே அடியில் போயிடுது பாருங்கள். அப்போ சுவரில் தண்ணி எப்படி ஈர அடிக்குன்னு பாருங்கள். இந்த பட்டியில் இதில் தண்ணி அடிக்காது. அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து வெளிப்புற சுவர் பட்டி வைக்கும்போது ஈரமும் அடிக்காது, உங்களுக்கு வந்து வெடிப்பு வந்து உழுகாது. இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை இலை மாதிரி தண்ணி வந்து இதுக்கு மேலே ஒட்டாது. அதனால தான் மெயினாக வந்து உங்களுக்கு கிளாஸில் போட்டு மெயினாக வந்து உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து பட்டி வைக்க போகிறோம். பட்டி வச்சுட்டு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் நண்பர்களே. இவ்வளவு தெளிவான விஷயத்தை எந்த சேனல்லையுமே வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியாது நண்பர்களே. நம்ம வந்து தெளிவான விஷயத்தை மட்டும்தான் நம்ம சேனலில் வீடியோ போட்டுருக்கோம். வீடியோ நம்ம வந்து போடுறது பெரிய விஷயம் இல்லை நண்பர்களே. இப்போ உங்களுக்கு தெளிவாக வந்து நம்ம காட்டணுங்கிறதுக்கான தான் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செட் பண்ணியிருக்கிறேன். இந்த பட்டி வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி கீழே போயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஜர் பட்டி நம்ம கலந்துருக்கோம். இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது பாருங்கள். கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக நிற்கும். இதில் வந்து பவுட்ரு மிஸ் ஆகி தண்ணி வந்து பாருங்கள் வெள்ளையாக இருக்கும், அதில் தண்ணி மிஸ் ஆகிருக்காது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிக்கு போட்டிருக்கோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5 மணி வரைக்கும் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன் தெளிவாக. தண்ணி வந்து எங்கனையுமே வந்து உங்களுக்கு கரைஞ்சிருக்காது. இதில் கரைஞ்சிருக்கு பாருங்கள், இதில் கரையில பாருங்கள். அப்போ இந்த கிளாஸ்லேயே எப்படி இருக்குன்னா அப்போ பில்டிங்கில் எப்படி ஈர அடிக்காமல் இருக்குன்னு பாருங்கள். அந்த பட்டி தாமரை இலை போல் வந்து உங்களுக்கு பில்டிங்கை வந்து சேஃப்டியாக வந்து தண்ணி நிற்காமல் கட்டடத்தை வந்து பாதுகாக்குது. ஒரு பொட்டு கூட அதில் பவுட்ரு மிஸ்ஸிங் ஆகிருக்காது பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறதுல இதில் மிஸ்ஸிங் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த வெளிப்புறச்சுவரில் தான் வந்து நம்ம பட்டி வைக்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து கிராக்கும் உழுகாது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தன்மையும் அடிக்காது. அதனால் வெளிப்புறச்சுவருக்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்க பெர்ஜரில் வந்து பார்த்திங்கன்னா 40 கிலோ பேக்கேஜு. பெர்ஜரில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சீல்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கோட் எப்படி பண்ணணும், செகண்ட் கோட் எத்தனை ஹவர்ஸுக்கு அப்புறம் பண்ணணுங்கிறது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2499 ரூபா வருது. இது 1 கிலோ பேக்கேஜ் லூஸில் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா 1 கிலோ வந்து 62 ரூபாயில் இப்போ கடையில் கிடச்சிக்கிட்டு இருக்குது.
இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை எப்படி மிஸ் பண்ண போகிறோம், இதை எப்படி மிஸ் பண்ணணுங்கிறது முதற்கொண்டு டீட்டெயிலாக வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து எப்பயும் போல் மூளையில் வந்து அந்த நூலை பிரிச்சுட்டு அப்படியே ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கிறலாம். ரெண்டு நூல் வரும். அழகாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் பிளாஸ்டிக்கை நம்ம மடக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு உள்ளே ஒரு பிளாஸ்டிக் வந்து கவரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஏர் போச்சுன்னா வந்து பட்டி கெட்டியாக இருன்றதுனால உள்ளே ஒரு கவர் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுருட்டி எடுத்துடணும். இப்போ பேக்கேஜ் ஓப்பன் பண்ணி இந்த பவுட்ரு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பாருங்கள். பவுட்ரு வந்து பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இப்போ நம்ம தண்ணி வந்து எவ்வளோ வைக்கணும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டிக்கு இப்போ ஒரு கிலோவுக்கு 350 மில்லி ஃபஸ்ட், அதாவது 350 மில்லி வந்து நம்ம தண்ணியில் கலக்கணும் ஒரு கிலோவுக்கு. ஏன்னா வாட்டர் அதுக்கு மேலே மிஸ் பண்ணிங்கன்னா பெயிண்ட்ரு கவனத்துக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சுனோசன் மாதிரி, அதாவது பழைய பெயிண்டர்களுக்கு ஃபுல்லாக தெரியும் சுனோசன் பவுட்ரு எப்படி கலக்குவோம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பவுட்ரு போட்டு தான் நம்ம கலக்கணும். நீங்கள் பேசாமல் நம்ம தண்ணி நிறையா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பவுட்ரை போட்டிங்கன்னா மேலே தண்ணி மட்டும் மேலே வந்துக்கிட்டே இருக்கும், பவுட்ரு அப்படியே நிற்கும். அதனால் வந்து பெயிண்டரை கவனமாக வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு 350 மில்லி தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 கிலோ போடுறீங்கன்னா 1 லிட்ரு வச்சுக்கோங்க. அந்த கணக்கில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பட்டியை வந்து கரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் தண்ணி நிறையா வச்சிட்டிங்கன்னா பெரிய சிக்கலாயிரும். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஷினை போடோன்னே அப்படியே வந்து பவுட்ரு பூரா வெளியே வந்துடும். அதனால தான் இதை மெயினாக வந்து நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம் நம்ம பவுட்ரு எப்படி மேலே மிதக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம பட்டியை வந்து மிஷினை ஆன் பண்ண போகிறோம். கையில் ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள் பவுட்ரு. இப்போ தண்ணி மட்டும்தான் நம்ம கையில் ஒட்டுது. அப்போ இந்த பட்டியோட தரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. கையில் மிஸ் பண்ணாலும் மிஸ் ஆகாது. இப்போ நம்ம மிஷினை போட்டு அடிக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மெயினாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பவுட்ரு போட்டு கலக்கணும். இது பெரிய ரிஸ்கெலாம் இல்லை, நீங்கள் என்னடா அப்படின்னு நினச்சிடாதீங்க. இப்போ நம்ம மிஷினை போட்டு அடிச்சுட்டு அடிச்சுட்டு இப்படி கலக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து சுனோசுன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கெட்டியாகிட்டே இருக்கும். இப்போ நம்ம முத முத வந்து கலக்கும் போது மட்டும் இப்படி கலக்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து பட்டி இறுக்கம் கொடுக்காது, பிரச்சனை இல்லை. வைக்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம மிஸ் பண்ணுற பாருங்க, புட்டி இல்லாமல் வந்து நம்ம இந்த மாதிரி மிஸ் பண்ணிடணும்.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது ஒரு லிட்டர் தண்ணியை வச்சு ஒரு 3 கிலோ கூட வந்து நம்ம பவுட்ரு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ரு நம்ம சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிஷினில் போடுறதுனால வெறும் 10 நிமிஷத்தில் வந்து இப்போ பட்டியை கலந்துட்டோம். கலந்துட்டு இந்த ஓரக்கோடிகளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பவுட்ரு நிற்கும். அந்த பவுட்ரை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க 6 இன்ச்சு லப்பத்தகடை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வலிச்சு எடுத்துட்டோம்னா பவுட்ரு இல்லாமல் இருந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம எந்த நார்மலுக்கு எவ்வளோ கெட்டியாக வச்சுக்கணும்னு பாருங்கள். ரொம்பவும் கெட்டியும் இல்லாமல் ரொம்பவும் லூஸ் இல்லாமல் நம்ம வச்சுருக்குறோம். இந்த மாதிரி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டில் ரொம்ப அலைன்ஸ் உழுகாமல் பட்டி உங்களுக்கு நார்மலாக போகும். ஏன்னா ஜாயிண்ட்டும் உழுகாது மெயினாக. அதனால தான் இது வந்து இந்த நார்மலுக்கு வச்சுக்கிறது. நம்ம சமய பள்ளமேடு நிறையா இருக்குது, ரொம்ப கெட்டியாக வைப்போன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளிப்புற சுவரில் வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைன்ஸு தெரியும். அதனால தான் வந்து நம்ம நார்மலுக்கு பட்டி வைக்க சொல்கிறோம். இப்போ நம்ம கலந்தாச்சு நண்பர்களே. இப்போ பாருங்கள், இந்த நார்மல் இந்த கெட்டியில் இருக்கணும் பட்டி. இந்த மாதிரி இருந்தால் போதும், நம்மளுக்கு அலைன்ஸு உழுகாது, உங்களுக்கு திட்டு திட்டாக உழுகாது, ஜாயிண்ட்டும் உழுகாது. ஃபஸ்ட்டு கோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெட்டாக வைக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே, இந்த மாதிரி நெட்டாக வைக்கும்போது ஓரளவுக்கு பள்ளமேடு மறைஞ்சிரும். ஏன்னா நம்ம வைக்கக்கூடியது வந்து திட்டு இல்லாமல் பக்கத்தில் ஜாயிண்ட் இல்லாமல் நீட்டாக வைக்கலாம். ஏன்னா அந்த பட்டி வந்து பிசுறடிக்காது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல எவ்வளோ பள்ளம் இருக்குன்னு. இந்த ஃபஸ்ட்டு கோட்டில் நம்ம வந்து அதை எப்படி மறைக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த பள்ளமேடு பூரா முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கோட்லேயே வந்து நம்ம லெவல் பண்ணிடணும். செகண்ட் கோட்டு எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலக்கொடிகளில் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தனார் பூசும்போது கொஞ்சம் பள்ளங்கள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கணை ஏற்றி நம்ம வந்து தகடை வச்சு நிப்பாட்டி விட்டோம்னா செகண்ட் கோட் வந்து உங்களுக்கு ஒன்றும் மட்டம் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மெயினாக வந்து நிலக்கொடிகளில் ஏன் பல்ல உழுகுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொத்தனார் கரண்டியை போட்டு அழுத்தி பூசும் போது வந்து பார்த்திங்கன்னா பல்ல உழுகும். ரெண்டாவது வந்து அந்த இடத்துல வந்து ப்ரெஷ்ஷை வச்சு சிமெண்ட் ஆற்றுவாங்க. அதனால் அதில் வந்து கண்டிப்பாக பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கோட்லேயே நம்ம லெவல் பார்த்து பட்டி பார்த்துடணும். ஏன்னா செகண்ட் கோட்டுங்கிறது வந்து மேலாகத்தான் பார்ப்போம் லேசாக. அதனால் ஃபஸ்ட்டு கோட்லேயே முடிஞ்ச அளவுக்கு நம்ம மூளைக்கோடியெல்லாம் நல்லா பார்த்துட்டோம்னா அந்த பள்ளமேடு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்துட்டு இப்போ நீங்கள் கீழே பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம நடுவில் கோர்த்துருக்கோம். இப்போ கீழே காஞ்சி கொடுத்துருச்சு. இப்போ கீழே பட்டி வைக்கிறோம். இப்போ கீழேருந்து நம்ம பட்டி வச்சோம்னா கோர்க்கிறதுக்கு லேட் ஆகும். வேலையும் கெடாமல் போகணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நடுவில் கோர்த்துட்டு இப்போ கீழேயும் மேலேயும் நம்ம கோர்த்துக்கலாம். கீழே வைக்காமல் இருக்குது பாருங்கள். இப்போ கீழே நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி லெவல் நம்ம பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பள்ளம் இல்லாமல் நம்ம பார்க்குறது பெஸ்ட்டு. ஏன்னா வெளிப்புற சுவரில் வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி எவ்வளவு நுணுக்கமாக வச்சாலும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா அலைன்ஸ் தெரியும். அதனால் பட்டி வைக்கிறது ரொம்ப கவனமாக வைக்கணும். இப்போ இந்த ஜாயிண்ட்டு தெரியாமல் நம்ம வந்து அந்த பட்டியை வைக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருப்போம், அது காஞ்சிருக்கும். நம்ம ரெண்டாவது கோர்க்கு வந்து கனமாக அந்த இதில் ஜாயிண்ட் ஏற்றிடக்கூடாது. அப்படி ஏற்றுனோம்னா உங்களுக்கு அந்த ஜாயிண்ட் தனியாக தெரியும், நம்ம என்னதான் தேய்ச்சாலும். இப்போ கீழே ஃபுல்லாக நம்ம வந்து கோர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நடுவில் வச்சு காஞ்சிருச்சு, அதனால் கீழே கோர்த்துட்டு அதே மாதிரி மேலே வைக்க போகிறோம். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த மூளைக்கொடிகளை பார்க்கலாம். நீங்கள் சின்ன சின்ன வந்து பள்ளம் வந்திருக்கும். அந்த பள்ளத்தை பூரா மட்டமாக முடிஞ்ச அளவு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு நல்லா மட்டம் கிடைக்கும். தகடு வந்து மெயினாக வந்து வளைஞ்சிருக்கக்கூடாது. நம்ம வைக்கக்கூடிய 12 இன்ச்சு தகடு. இப்போ ஃபஸ்ட்டு கோட்டு வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கோட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு. செகண்ட் கோட்டுக்கு அதே தான் நம்ம எப்பயும் போல் தண்ணியை வைக்க போகிறோம். இப்போ செகண்ட் கோட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா லென்த்தாக வீடியோ போட முடியாதுங்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து செகண்ட் கோட்டை இப்போ ஷார்ட்டாக காட்டுறேன். இப்போ செகண்ட் கோட்டு வந்து பார்த்திங்கன்னா குறுக்க வைக்கணும். இப்போ நீங்கள் தகடை பார்க்கலாம். இந்த மாதிரி குறுக்க வைக்கும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருந்த அலைன்ஸு கண்டிப்பாக வந்து அந்த பள்ளமேடும் மறைஞ்சிரும். இந்த மாதிரி மறைய வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக செகண்ட் கோட்டு பார்த்துட்டு இப்போ பட்டியோட சைனிங்கை நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு. ஏன் இந்த சைனிங்கை மெயினாக சொல்கிறேன்னா தண்ணி வந்து கட்டடத்துக்குள்ளே இறங்காது. இப்போ அதனால தான் வந்து உங்களுக்கு அந்த சைனிங்கை நான் காட்டுறேன், எவ்வளோ சைனிங் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பட்டியோட கணத்தை பார்ப்போம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா 2 கோட்டுக்கு 1.5 mm வரைக்கும் நம்மளுக்கு கணம் கொடுக்கும். ஏன்னா ரொம்ப கணம் ஏற்றுறாண்டு ஏற்றிடக்கூடாது வெளியே. இப்போ 1.5 mm வந்து நம்ம 2 கோட்டுக்கே 1.5 mm தான் வந்து கணம் ஏற்றிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியோட தரத்தை சொல்கிறேன்.
ஒரு கிலோவுக்கு 2 கோட்டு வைக்கிறதுக்கு 15 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்மளுக்கு ஏரியா கவரேஜ் கிடைக்கிது. மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கோட் வச்சுருந்தோம். இப்போ செகண்ட் கோட் வந்து ரெண்டாவது நாள் வைக்கிறோம். ஏன்னா ஒரு நாள் வந்து இடைவெளி விடணும். கண்டிப்பாக வச்ச அன்னைக்கே வச்சிடக்கூடாது. அப்படி வச்சோம்னா அலைன்ஸ் வந்து உழுகும், காயாது. வீடியோவோட எண்டில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இது வந்து இன்னொரு கம்பெனி, நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து எப்படி இறங்கியிருக்குன்னு பாருங்கள் பட்டி. இது வந்து நம்ம பெர்ஜர் பட்டி. அப்படியே தண்ணியில் கரையாமல் பாருங்கள். அப்படியே கீழேயும் வந்து அப்படியே மிதக்குது, மேலேயும் மிதக்குது பாருங்கள். தண்ணியை நீங்கள் பியூராக பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம். ரெண்டுக்கு நடுவில் இப்போ பார்க்குறதுல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இது வந்து தண்ணியில் ஒட்ட மாட்டேங்குது பெர்ஜர் பட்டி. இது தண்ணிக்குள்ளே இறங்கிடுச்சு. அப்போ இது வந்து ஈரத்தில் வந்து பாதுகாக்குது, இது ஈரத்தில் வந்து உங்களுக்கு பாதுகாக்காது. அதனால் வந்து இப்போ உங்களுக்கு ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பட்டியை பார்க்கலாம். இங்கே வாங்க, தண்ணிக்குள்ளே இறங்கின பட்டி. இது இன்னொரு கம்பெனி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஏற்கனவே. இப்போ நம்ம பார்க்குறது பர்ஜர் பட்டி. நம்ம எப்போ காலையில் எப்படி போட்டோமோ இது ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வரைக்கும் இப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம், பவுடர் அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், தண்ணியில் காலையில் நம்ம போட்டது சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதை கீழே ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ உள்ளே கிடக்கிற பட்டியை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த உள்ளே கிடந்த பட்டியும் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், தண்ணியும் மிஸ் ஆகலை பாருங்கள். இப்போ மெயினான விஷயம், இப்போ பெர்ஜரில் வந்து பார்த்திங்கன்னா 420 எமர் ஷீட் வாங்கியிருக்கிறோம். இது வந்து நம்ம தேய்க்கக்கூடிய மிஷினில் வந்து இப்போ வச்சுட்டு தேய்க்க போகிறோம். ரொம்ப ஹார்டான பேப்பர் போட்டு தேய்ச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த பவுட்ரு வந்து வச்சப்போ நைஸாக இருக்கும். அதனால் வந்து 420 இல்லைன்னா 320 பேப்பரு, ரொம்ப நைஸான பேப்பராக வாங்கி இந்த சாண்டிங் மிஷினில் போட்டு நம்ம தேய்க்கும் போது ஒன்றும் வந்து நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட் இல்லாமல் மட்டம் கிடைக்கும். நல்லா வந்து மட்டமாக தேய்ச்சி கொடுத்துரும். இதை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதில் வந்து எல்இடி பல்ப் இருக்குது. நல்லா வந்து மட்டமாக வச்சு ஒரே இடத்துல வந்து அழுத்தி பிடிச்சிடக்கூடாது. அப்போ மிஷின் வந்து நல்லா தேய்ச்ச அலைன்ஸ் ஆக்கி விட்றோம். அதனால் வந்து நம்ம அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மட்டமாக வந்து இப்படி தேய்ச்சிடணும். ஒரே இடத்துல மிஷினை பிடிக்கக்கூடாது நண்பர்களே. இதை முடிச்சுட்டு நம்ம வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு நல்லா வந்து தண்ணி நனைச்சி கழுவி விட்றணும். கழுவி விடும்போது அந்த டஸ்ட்டு இறங்கிடும், வெளியே வந்து அந்த கிராக்கும் விழுகாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக குளிர தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர், எக்ஸ்டீரியர் ப்ரைமரு நம்ம எந்த கம்பெனி வேணாலும் வாங்கி அடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கிரிப் தன்மை அதிகமாக இருக்கிறது எக்ஸ்டீரியர் ப்ரைமராக வாங்கி பண்ணுங்க. ஏன்னா ப்ரைமர் வந்து மெயினு. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நீங்கள் 100 வருஷமாக இருந்தாலும் கலர் தான் பண்ணுவீங்க நண்பர்களே. அது எக்ஸ்டீரியர் ப்ரைமரை மெயினாக கவனமாக பார்த்து வாங்கி பண்ணணும். ஏன்னா இதுக்கு மேலே தொடர்ந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு மேலே கலர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அந்த ப்ரைமர் தான் வந்து உங்களுக்கு மதிலில் வந்து பாண்டு மாதிரி நிற்கும், வெடிக்க கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் கட்டுறதுல ப்ரைமர் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, பட்டியும் கண்ட்ரோல் பண்ணிடும். இப்போ ப்ரைமர்.
நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டியிருப்பீங்க, பெயிண்ட் சம்மந்தமான அனைத்து வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா பாலிஷாக இருந்தாலும் சரி, பெயிண்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோவாக உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் பெல்லை காலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம மேலும் மேலும் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சமன்.